எடுக்கும் போதுன்னு ஒரு குறைகள் இருக்கிற மாட்டை வந்து நாங்கள் யாருக்கும் கொடுக்க மாட்டோண்ணே.
ம் ம் ம்
ஏன்னா விவசாயிகள் வந்து மாடு வாங்கும்போது ஒரு நம்பிக்கை அடிப்படையில் தான் வராங்க. சென மாடாக வாங்குறாங்கன்னா நாலு காம்புக்கு கேரண்டி.
ம்
இந்த பூத்தள்ளுற பிரச்சனைகள் வந்ததுன்னா மறைச்சிலாம் கொடுப்பாங்கண்ணே.
ஆஹா.
அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா நாங்கள் மாடு எடுக்க மாட்டோம்.
ம்
சப்போஸ் நம்மளை மீறி சில விஷயங்கள் நடக்கும், அந்த மாதிரி நடக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாடை வந்து நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு கொடுக்கறதே இல்லைண்ணே.
ம் ம் ம்
ஏன்னா அதால் பிரச்சனை வந்து ஒரு தொகை போட்டு மாடு வாங்கும் போது அதில் ஒரு நஷ்டம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களால அதை ஏற்றுக்க முடியாத ஒரு பெரிய இழப்பை ஏற்படுத்தினேன்.
ம் ம்
அதனால் உங்களுக்கு எல்லா விதமும் கேரண்டி, நாலு காம்புக்கு கேரண்டி, பூ தள்ளுறதுக்கு கேரண்டி, காலு கறவைக்கு நிற்கிறதுக்கான கேரண்டி நம்ம கொடுத்துட்றோண்ணே.
சரிங்கண்ணே. ம். ஓ, எல்லாத்தையுமே கேரண்டி கொடுத்துறீங்க. சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
எல்லாத்துக்குமே கொடுத்துடலாண்ணே.
ஆஹா.
அதனால் நாங்கள் சொல்கிற தகவல் வந்து நேரடியாக வந்து பார்த்துட்டு கறவை மாடுகளை நேரடியாக வந்து ரெண்டு வேளை கறந்து பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்கன்னு சொல்கிறோண்ணே.
ம் ம் ம்
தீனிலாம் நல்லா குடிக்குதா, போதும் வருதா, மற்றவங்க சொல்கிற மாதிரி எதாவது மறைச்சி வச்சு எதாவது பண்ணுறாங்க போகிறாங்கன்றதெல்லாம் எதுவுமே கிடையாதுண்ணே.
ம் ம்
எல்லாருமே விவசாயிகள்கிட்ட நேரடியாக வந்து வாங்கிட்டு வரக்கூடிய மாடுங்க தானே எல்லாம்.
ம் ம் இதெல்லாம் வெயிலுக்கு நல்லா தாங்கும்னு நினைக்கிறீங்களே?
இல்லை, நீங்கள் இப்போ எடுக்கிற டைமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உச்சி வெயில் டைம் தானே, நல்ல ஒரு பன்னெண்டு மணி அந்த மாதிரி டைமில் தான் எடுக்கிறோம்.
ஆமாம் ஆ ஆமாம், கரெக்டாக பன்னெண்டு அஞ்சுங்கண்ணே. பன்னெண்டு அஞ்சு இப்போ. ம்
ஏமாற்றி கொடுக்கறது அதெல்லாம் வந்து பாவம். அது
ம் கண்டிப்பாண்ணே.
விவசாயிகள் நல்லா இருக்கட்டும். என்ன ஏமாத்துறதால நிறைய பேர் மாடுகளை வியாபாரின்னும் போது பயப்படுறாங்க.
ம்
ஏன்னா இவ்வளோ சொல்லுவாங்களா அவ்வளோ சொல்லுவாங்களான்ற மாதிரி இருக்கும். ஓங்கோலில் காராம்பசுன்னு, ஓங்கோலில் காராம்பசு ரொம்ப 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 ரேர் பிரீடுன்னு.
சரிங்கண்ணே. ஓங்கோலில் காராம்பஸ்ஸு.
சின்ன பிள்ளை, எட்டு மாதம் தான் ஆகுது.
ம்
இவங்க வந்து அவ்வளோ குணம்னு.
ஆஹா, சூப்பருங்கண்ணே. ஆ ஆஹா.
இவங்க பால் குடிச்சிட்டு தான் இருந்தாங்க. கஸ்டமர் ஒருத்தவங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேண்ணே.
விவசாய ஆர்வலர்கள் நேயருக்கு எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நான் விஜய் டிவி புகழ் விவசாயி தோரன் மஞ்சுநாதன் பேசுகிறேனுங்க. நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ணா வணக்கம்ண்ணே.
அண்ணா வணக்கம்ண்ணே.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா நல்லா இருக்கேண்ணே. அண்ணா நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அண்ணா நம்ம போன பதிவில் ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன் அண்ணா.
அண்ணா நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நம்ம போன பதிவில் முர்ரா எருமை பற்றி பார்த்துருந்தோம்.
அண்ணா சொல்லுங்கண்ணே. ஆமாண்ணே ஆமாண்ணே
ஒரு செனமாடுங்க, ரெண்டு கன்னுட்டு வச்சுருந்தீங்க வச்சிருக்கிறதா சொல்லியிருக்கீங்க, விற்பனைக்காக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம்.
ஆமாங்கண்ணே ஆமாங்கண்ணே ஆமாங்கண்ணே.
இந்த பதிவில் பசுமாடுகள் பற்றி பார்ப்போம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களுக்கு உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம்னு, உங்கள் பேர், உங்கள் ஊர், ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லிவிடுங்க.
அண்ணா என்னுடைய பெயர் வந்து சதீஷ் பாண்டியன். நான் வந்து திருக்கோவிலூர்ண்ணே, கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர்.
ம் ம்
நம்மளுடைய ஃபார்ம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர்லேருந்து கடலூர் போகிற ரோட்டில் அஞ்சு கிலோமீட்டர் ஆவியூர் கொளப்பாக்கம்ன்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்குண்ணே.
ம்
நான் வந்து ஒரு எம்ஏ எம்ஃபில் பிஎட் பட்டதாரி தானே.
சரிங்க. ம்
டீச்சிங் ப்ரொஃபஷனில் தான் இருந்தேன்.
ம்
டூ தௌசண்ட் டுவெல்லுக்கு அப்புறம் விவசாயத்தின் மேலே இருந்த ஆர்வத்தால் நம்ம வந்து இயற்கை விவசாயம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் வளர்ப்பு, கோழி வளர்ப்பு இந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபட்டிருக்கோம்.
ம் ம் ஆ
இது போக வந்து நான் பெட்ரோல் பங்க் ஒன்று வந்துச்சு நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
ஒரு கட்சியை சார்ந்து இருக்கேன். ஏன்னா எதாக இருந்தாலும் எந்த வகையில் போனாலும் மக்களுக்கு நல்லது பண்ணணுன்ற ஒரு எண்ணம் மட்டும்தானே.
ம்
இது போக வந்து பார்த்திங்கன்னா சில பசங்களை வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் நம்மளுடைய சொந்த செலவில் தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்களுக்கு வந்து கல்வியும் கொடுத்துட்ருக்கோண்ணே.
ம் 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 சூப்பருங்கண்ணே. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்ண்ணே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சிங்கண்ணே.
நன்றி நன்றிண்ணே. நல்ல தரமான மாடுகளை கொடுக்கணும், எல்லாருக்கும் வந்து வாங்கக்கூடிய விலைகளில் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல எண்ணத்தில் தானே இந்த ஃபார்ம் வந்து ஆரம்பிச்சிருக்கோம்.
ம் ம்
ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயற்கை விவசாயமும் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெண்டை செடியெலாம் வச்சுருக்கோம்.
சரிங்கண்ணே.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் ஜீவாமிர்தம், பஞ்சகவியம், மீன் கரைசல் இதெல்லாம் வந்து எல்லாமே நம்மளுடைய ஃபார்ம்லேருந்து வரக்கூடிய சாணம் கோமியத்துலேருந்து தான் நான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம் ஆஹா.
இது எல்லாமே சேர்ந்து பண்ணுறதால வந்து பார்க்குறவங்களுக்கு இதனுடைய டேஸ்ட்லாம் எல்லாமே தெரியும்.
ம்
இது மூலயமா இயற்கை விவசாயத்தையும் அதிகரிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தானே இது பண்ணிகிட்ருக்கோம்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. அண்ணா இப்போ நம்ம எத்தனை பசு மாடுகள் வந்து விற்பனைக்காக பார்க்க போகிறோம்ண்ணே?
ஆனால் எப்பயுமே நம்மக்கிட்ட வந்து பதினஞ்சுலேருந்து பதினாறு மாடுங்க இருக்கணும்.
சரிங்க.
பதினஞ்சு டு இருபது மாடு கம்பல்சரி எப்பயுமே இருக்கும்.
ஆ ம்
எல்லா ப்ரீடுமே இருக்கணும். நாட்டு மாடுங்களில் வந்து கேட்டாங்கன்னா எடுத்து கொடுக்கறது ஓங்கோல் ப்ரீடு, கிர்ரு, சாகிவால், ராத்தி, காங்கிரேஜு, காங்கேயம், இது எது கேட்டாலுமே நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோண்ணே.
ம் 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 ஆ
நிறைய மாடுகள் வந்து யாராவது ஆர்டர் பண்ணாங்கன்னா அவங்கள ஆர்டர் பேஸில் கூட எடுத்து கொடுத்துட்றோம்.
ம்
வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் மாடு வாங்குறாங்க.
ஆ
பட் நான் சொல்கிற ஒரு விஷயம், மாடுகளை வந்து நேரில் பார்த்து வாங்குங்கன்றது மட்டும்தானே.
ம்
இப்போ இந்த சைடு இருக்கவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கறவை மாடு, ஜெர்சி, இந்த மாதிரி வந்து கிர் கிராஸு, சிந்தி, ரெட் சிந்தி அந்த மாதிரி இருக்காங்க.
ம் ம் ஆஹா. ஸோ கிராஸ் பிரீட் மாடல் இல்லைங்களாண்ணே?
கிராஸ் பிரீட் மாடுங்க.
ஆ
இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப்ஸ் இருக்காங்க.
ம் அண்ணா இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஓங்கோல் இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணே.
இதை பற்றி சொல்கிறேன். எத்தனை பல்லுங்கண்ணே?
இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு இல்லைண்ணே, இவங்க எல்லாமே கண்ணுட்டிகள்லாம் நல்லா வளமாக இருப்பாங்க, ஹைட்டாக இருப்பாங்க.
பல்லு பட்டுச்சா? பல்லு பல்லு இன்னும். ஆ ம்
ஆந்திராவில் நெல்லூர், அதுக்கப்புறம் அந்த பக்கம் மோஸ்ட்லி வந்து ஆந்திரா ப்ரீடு தானே இது.
சரிங்கண்ணே.
இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு கண்ணுக்குட்டிண்ணே. நல்லா குணமாக இருப்பாங்க, நல்லா ஹைட்டாக இருப்பாங்க.
ம் ம் ம்
என் பக்கத்தில் நின்று நீங்கள் பார்க்கும்போதே தெரியும்.
ம்
கண்ணுட்டி ஒரு நாலரை அடி உயரத்தில் இருப்பாங்கண்ணே.
ஆ
இவங்களோட விலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணே.
ஆ
முன்னாடி சொல்கிற மாதிரி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இது டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் கொஞ்சம் அதிகம்.
ம் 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 ம்
நல்லா கவனமாக இருப்பாங்க. நம்ம வந்து ஒரு பூஜை இந்த மாதிரி விஷயங்கள் இவங்கெல்லாம் பால்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு லிட்ரு ஆறு லிட்ரு கறப்பாங்க.
ம்
ஓங்கோல் இனத்தில் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குண்ணே.
ஆஹா.
ரொம்ப நல்லாயிருக்கும்.
சரிங்கண்ணே. ம்
வாங்கி வளர்க்குறவங்களுக்கு நீங்கள் நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாண்ணே.
இன்னும் பல்லு படல, ஒன்றரை வருஷத்துக்கு கண்டுபிடி சொன்னீங்க இல்லைங்களா?
இல்லை ஆமாண்ணே, ரொம்ப சிறுங்கன்று தானே இது.
ஆஹா.
ஒன்று இருக்காங்க, இன்னொருத்தவங்க இருக்காங்க, நான் காட்டுறேன் பாருங்கள்.
சுழி சுத்தமானது?
எல்லாமே சுழி சுத்தமாக இருக்குண்ணே, எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.
ஆ ம் ம் ம்
நல்லா குணமாக இருக்காங்க, பார்க்கும்போதே தெரியும். நம்ம யார் வேணாலும் வந்து இது பண்ணிக்கலாம், போகலாம். நல்ல அடாப்ஷன்.
சரிங்கண்ணே. சரி சரிங்க. அடுத்தா நம்ம வந்து மாடுகள் பற்றி பார்த்தலாம்னா பசு மாடுங்க.
ஆமாண்ணே.
முதல்ல நிற்கிற இந்த மரத்தில் கட்டியிருக்க மாடு சொல்லிவிடுங்கண்ணே.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலையீத்து மாடுண்ணே. ஒரு ஆறு பல் ஆறு பல் மாடுண்ணே.
ஆ நான் கொஞ்சம் சைடு வந்துருங்க. ஆ எத்தனை பல்லுன்னு?
இவங்க ஆறு பல்லுண்ணே.
ஆறு பல்லு மாடு.
இவங்க ஒரு கன்று போட்டு ஒரு நாலு நாள் ஆகுதுண்ணே.
ஆறு பல்லு மாடு கண்ணு போட்டிருக்கு. கண்ணு போட்டு நாலு நாள் ஆகுது. என்ன கண்ணு போட்டிருக்குண்ணே?
நாலு நாள் ஆகுது. தலையீத்து மாடுண்ணே, காளைக்கன்று போட்டிருக்காங்கண்ணே.
ஆ எவ்வளோ பால் கறந்துக்கிட்டு இருக்காங்க இப்போது?
இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது லிட்டர் வராங்கண்ணே.
ஒரு நாளைக்கு இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணே. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும்போது பால் அழுக்கடிச்சு பால் திரும்பும் போது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வரும்ண்ணே.
ஆ ஒரு நாளைக்கு ஒம்பது. ம் ஆ கறவைக்கு ஏதாவது கால் அணைக்கணுமாண்ணே?
எதுவுமே தேவையில்லைண்ணே.
ஆ சுழியெல்லாம் சுத்தங்களா?
சுழியெல்லாம் சுத்தம். நம்மக்கிட்ட மாடு எடுக்கும் போதுண்ணே ஒரு குறைகள் இருக்கிற மாட்டை வந்து நாங்கள் யாருக்கும் கொடுக்க மாட்டோண்ணே.
ம் ம் ம்.
ஏன்னா விவசாயிகள் வந்து மாடு வாங்கும்போது ஒரு நம்பிக்கை அடிப்படையில் தான் வராங்க.
ஆமாங்கண்ணே.
ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைகளில் மாடு எடுக்கிறது இல்லைண்ணே.
ஆஹா.
நேரடியாக விவசாயிகள்கிட்ட இருக்கிற அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உண்மையாக இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம நேரடியாக செக் பண்ணி பார்த்து தானே எடுத்துகிட்டு வரோம்.
ம்
அதே மாதிரி நாலு சென மாடாக வாங்குறாங்கன்னா நாலு காம்புக்கு கேரண்டி.
ம்.
இந்த பூத்தள்ளுற பிரச்சனைகள் வந்ததுன்னா மறைச்சிலாம் கொடுப்பாங்கண்ணே.
ஆஹா.
அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா நாங்கள் மாடு எடுக்க மாட்டோம்.
ம்
சப்போஸ் நம்மளை மீறி சில விஷயங்கள் நடக்கும், அந்த மாதிரி நடக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாடை வந்து நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு கொடுக்கறதே இல்லைண்ணே.
ம் ம் ம்.
ஏன்னா அதால் பிரச்சனை வந்து ஒரு தொகை போட்டு மாடு வாங்கும் போது அதில் ஒரு நஷ்டம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களால அதை ஏற்றுக்க முடியாத ஒரு பெரிய இழப்பை ஏற்படுத்தினேன்.
ம் ம்.
அதனால் உங்களுக்கு எல்லா விதமும் கேரண்டி, நாலு காம்புக்கு கேரண்டி, பூ தள்ளுறதுக்கு கேரண்டி, காலு கறவைக்கு நிற்கிறதுக்கான கேரண்டி நம்ம கொடுத்துட்றோண்ணே.
சரிங்கண்ணே. ம். ஓ, எல்லாத்தையுமே கேரண்டி கொடுத்துறீங்க. சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
எல்லாத்துக்குமே கொடுத்துடலாண்ணே.
ஆஹா.
அதனால் நாங்கள் சொல்கிற தகவல் வந்து நேரடியாக வந்து பார்த்துட்டு கறவை மாடுகளை நேரடியாக வந்து ரெண்டு வேளை கறந்து பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்கன்னு சொல்கிறோண்ணே.
ம் ம் ம்.
தீனிலாம் நல்லா குடிக்குதா, போதும் வருதா, மற்றவங்க சொல்கிற மாதிரி எதாவது மறைச்சி வச்சு எதாவது பண்ணுறாங்க போகிறாங்கன்றதெல்லாம் எதுவுமே கிடையாதுண்ணே.
ம் ம்
எல்லாருமே விவசாயிகள்கிட்ட நேரடியாக வந்து வாங்கிட்டு வரக்கூடிய மாடுங்க தானே எல்லாம்.
ம் ம். இது நல்லா வெயிலுக்கு நல்லா தாங்கும்னு நினைக்கிறீங்களே?
இல்லை, நீங்கள் இப்போ எடுக்கிற டைமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உச்சி வெயில் டைம் தானே, நல்ல ஒரு பன்னெண்டு மணி அந்த மாதிரி டைமில் தான் எடுக்கிறோம்.
ஆமாம் ஆ ஆமாம், கரெக்டாக பன்னெண்டு அஞ்சுங்கண்ணே. பன்னெண்டு அஞ்சு இப்போ. ஆமாங்கண்ணே.
இதிலே வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள் வெயில் தாங்கலாம் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை காமிச்சிருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
ம்
எல்லாமே வந்து நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய மாடுகள் தானே, எந்த கிளைமேட்டுக்குமே அடாப்ஷன் ஆகிடும்.
ம் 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 ம். இதோட விலை ஏதாவது சொல்கிறீங்களாண்ணே?
ஆனால் இதோடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்கிறோம்.
ம்
நீங்கள் நேரில் வர சொல்லணும்னா வந்து பார்த்தாங்கன்னா முன்பின் விலையை வந்து அனுசரித்து கொடுத்துக்கலாண்ணே.
ம். ஆஹா.
ஏன்னா சொல்லக்கூடிய விலைகள் சொல்கிறோம், நேரில் பார்த்தா தான் பொருள் எப்படி இருக்குன்றது தெரியும். சில பேருக்கு விலை அதிகமாக தெரியலாம், அது நேரில் பார்த்தா மட்டும்தானே தெரியும் மாடு எந்த அளவுக்கு குணமாக இருக்குது போது வருதுன்றது தெரியும்.
ம். ஆமாங்க ஆமாம்.
இது தலையீத்து மாடுண்ணே.
ம். தலையீத்து தான். சரிங்க, அடுத்தது அதை சொல்லிவிடுங்கண்ணே.
இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாவது ஈத்துண்ணே.
ரெண்டாம் ஈத்து.
ஆமாண்ணே.
இது என்ன கிர் கிராஸ் வந்து அப்படிங்கண்ணே?
இது வந்து சிந்து கிராஸ்ண்ணே, ரெட் சிந்து கிராஸ்ண்ணே.
சிந்து கிராஸ். ஆ
இவங்க வந்து ஒரு ரெண்டாவது ஈத்து, பல் வந்து இப்போ தான் சேர்ந்து வராங்கண்ணே.
ஆஹா.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஏழரை லிட்டர் வராங்க, சாயங்காலத்தில் ஆறு லிட்டர் வராங்க.
ம்.
இவங்களும் கன்று போட்டு ஒரு அஞ்சு நாள் தானே ஆகுது.
என்ன கன்று போட்டிருக்குங்கண்ணே?
காளைக்கண்ணுண்ணே, காளைக்கன்று தானே போட்டிருக்காங்க.
காலை கன்று தான் போட்டிருக்காங்க. கறவைக்கு எதாவது காலை நிற்கணுமா?
எதுவும் தேவையில்லைண்ணே, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாண்ணே.
சுழி சுத்தம் தான் இல்லைங்களாண்ணே?
சுழி சுத்தமாக தானே இருக்குது மாடுங்க.
சரிங்கண்ணே. ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கறக்குதா சொன்னீங்க?
இப்போதைக்கு ஒரு பதிமூணு லிட்டர் இருக்குண்ணே. பால் வந்து ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் வரும்ண்ணே.
பதிமூணு லிட்டர் பால் வரும். ஆ சரிங்க. அடுத்த மாடுங்கண்ணே, அது விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
ஆனால் அதனுடைய விலையும் அறுபத்தையாயிரம் ரூபா சொல்கிறேண்ணே.
அறுபத்தையாயிரம் சொல்கிறீங்க. பட் ஃபிக்ஸ்டு கிடையாது, விலை அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
ஃபிக்ஸட் கிடையாதுண்ணே, அனுசரித்து கொடுத்துக்கலாண்ணே.
சரிங்கண்ணே. இந்த மாடுங்கண்ணே?
எங்கேயா இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட்டேஷனும் பண்ணி கொடுத்துடலாண்ணே.
ஓ, டிரான்ஸ்போர்ட்டேஷன் வண்டி நம்மகிட்ட இருக்குங்களா?
கிலோமீட்டர் ஆமாம், வண்டி நம்மக்கிட்ட இருக்குண்ணே, டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ. ம்.
கிலோமீட்டருக்கு பதினஞ்சு ரூபாண்ணே, பதினஞ்சு ரூபாண்ணே.
ஆ, கிலோமீட்டர் பதினஞ்சு ரூபாய். Tollgate, police charge அந்த மாதிரி.
டோல்கேட் போலீஸ் சார்ஜ் வந்துச்சுன்னா அது தனியாக வரும்ண்ணே.
ஆ
அது மட்டும் தானே. மாடு இறக்கி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்பேண்ணே.
சரிங்கண்ணே.
அது சேஃபாக வீட்டுக்கு வந்து சேர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு தொகையை கொடுத்துட்டு கொண்டு போனால் கூட மீதி தொகையை நீங்கள் அங்கே கொடுத்தாலே போதுண்ணே.
ம். சரிங்கண்ணே, சூப்பருங்கண்ணே. இது எத்தனை பல்லுங்கண்ணே?
ஆனால் இது வந்து ஆறு பல்லுண்ணே, தலையீத்து மாடு.
ஆஹா. ம்
இன்னும் கன்று போடல.
ம்.
கன்று போட ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் டைம் எடுத்துப்பாங்க.
ஆஹா.
மாடு நல்ல குணமான மாடு.
ம்
அதுவும் இல்லாமல் வண்டியிலேருந்து இப்போ தான் வந்து இறங்குனாங்க.
ம் ம்.
மாடு வந்து பார்த்தாலே தெரியும், இந்த கவுரெலாம் அப்படியே தான் இருக்கும்.
ஆ ம் ம்
விவசாயத்தை மேய்ச்சலில் இருந்த மாடு தானே. இவங்க ஒரு தலையீத்து மாடு. இந்த கண்ணுக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் பால் வரலாண்ணே.
ஆ
இவங்களும் ஒரு நல்ல ஒரு ப்ரீடு. சிந்து கிராஸு, கிர்ரும் கொஞ்சம் கிராஸ் ஆகி வந்துருக்குண்ணே.
ம்
மாடு பார்த்தாலே தெரியும்.
ஆஹா ம் ம் சரிங்க.
மாடில் சுழி சுத்தமாக இருக்குது, எந்த குறையும் கிடையாதுண்ணே.
கண்ணு போடுறதுக்கு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
இது ஒரு அஞ்சு நாள்லேருந்து பத்து நாள் வரைக்கும் ஆகுண்ணே.
தலையீத்தாங்களாண்ணே?
தலையீத்து தானே.
சரிங்கண்ணே சரிங்க. நீங்கள் இந்த மாடு கட்டி வச்சதெல்லாம் பார்த்தா நீங்கள் ஆக்சுவலி ஒரு வியாபாரி மாதிரி எனக்கு என்ன தெரியலங்களே. என்ன வியாபாரியாக இருந்தானா மாட்டை இந்நேரம் அது கயிறை போட்டு புது கயிறு போட்டு அதெல்லாம் அந்த மாதிரி இருக்கும்.
ஆனால் நான் அந்த மாதிரி நிறைய இல்லை, நான் வியாபாரிலாம் இல்லைண்ணே.
நீங்கள் வியாபாரிங்களே எப்படிங்கண்ணே? ஆ
நம்ம வந்து ஒரு இயற்கை மேலே இருக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தில் பண்ணுற ஒரு விஷயம் தானே.
ஆ ஆ
மாடுகளை வந்து நம்ம விவசாயிகளுக்கு நேரடியாக கொடுக்கணும், ஒரு நல்ல விலையில கொடுக்கணும், ஏமாற்றக்கூடாதுன்ற ஒரு ஒரு நல்ல நோக்கத்தோடு தானே பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம் ம்
நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும், விவசாயத்தை சார்ந்த வேலைகள் இருக்கணும், இயற்கை விவசாயத்து பக்கம் கொஞ்சமாவது வந்து இளைஞர்கள்லாம் வந்து திரும்பி வரணுன்றது என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை.
ம் ம்
அந்த கனவுகளை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. கண்டிப்பாண்ணே.
அதில் வந்து நம்ம ஒரு சின்ன விஷயம் பண்ணும்போது இதெல்லாம் சும்மாண்ணே பேண்ட்டு சட்டெல்லாம் நீங்கள் அண்ணன் எடுக்கிறதால ஒரு இது பண்ணிகிட்ருக்கேன்.
ம் சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
மாடுகளுக்கு வந்து நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளே வந்து ஒரு சின்னதாக ஒரு மாற்றம் வந்தால் கூட நம்மளே மெடிசன்ஸ்லேருந்து எல்லாமே நம்ம ப்ரிப்ரேஷன் நம்மளே கொடுத்துட்றதுன்னு மேக்ஸிமம் அதை கொடுக்கக்கூடியதே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிறு சிறு பொருட்களை வச்சு தான் கொடுப்போம்.
ஆ ஆ
இதை தாண்டி அதில் சரியாகலைன்னும் போது தான் டாக்டர் வந்து உள்ளே வரணும்.
ம்
மேக்ஸிமம் அதுக்கான தேவை இருக்காதுண்ணே.
ம் ம் ம்
இதுதானே காரணம். ஏமாற்றி கொடுக்கறது அதெல்லாம் வந்து பாவம்ண்ணே. அது
ம் கண்டிப்பாண்ணே.
விவசாயிகள் நல்லா இருக்கட்டும் என்ன.
ம்
ஏமாத்துறதால நிறைய பேர் மாடுகளை வியாபாரின்னும் போது பயப்படுறாங்க. ஏன்னா இவ்வளோ சொல்லுவாங்களா அவ்வளோ சொல்லுவாங்களான்ற மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
நம்ம எடுக்கிறது சந்தை மாடுகள் மெயினாக எடுக்கிறது கிடையாதுண்ணே.
ம் ம்
சந்தைகள்லாம் வந்து இவ்வளோ கறக்கும் அவ்வளோ கறக்கும் நிறைய பொய் சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி பொய்லாம் இல்லாமல் விவசாயிகள்கிட்ட நேரடியாக எடுக்கிறதால விலை நீங்கள் எங்கே கொடுத்தாலும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சாலும் எல்லா விதமான கேரண்டியும் உங்களுக்கு கிடச்சிருது.
ம் ம்
ஒரு பொருளை நம்ம சொல்கிறதுல ஒரு தவறு இருந்துச்சுன்னா முழு பொறுப்பு ஏற்றுக்கிறோண்ணே.
சரிங்கண்ணே. சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. அண்ணா பக்கத்தில் இருக்க இந்த மாடை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஆனால் இது ஒரு தலையீத்து ஆறு பல் கிடையாதுண்ணே.
சரிங்கண்ணே.
என் கண்ணு போட்டு வந்து ஒரு ஆறு நாள் ஆகுதுண்ணே.
ம்
காலையில் ஒரு ஏழு லிட்டர் வராங்க. இப்போ சாயங்காலத்தில் வந்து ஒரு ஆறு லிட்டர் வராங்க.
ம் ம்
இவங்கக்கிட்ட என்னான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளே தனிமையாக இருந்துட்டாங்க.
ஆஹா
ஒரு லேடிஸ் மட்டுமே வளர்த்துட்டு இருந்துட்டாங்க.
ஆஹா
லேடிஸ் வந்தாங்களாம் அமைதியாக இருக்காங்க. ஜென்ஸை பார்த்தா கொஞ்சம் பயப்படுறாங்களே தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாது.
ம்
யார் வேணால் கறந்துக்கலாம், போகலாம் வரலாம்.
ம்
கொஞ்சம் அந்த பதட்டம் உங்களுக்கு வீடியோ எடுக்கும் போதே தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
மாடு வந்து ஆனால் ரொம்ப தங்கமான மாடுண்ணே.
ஆ
மேய்ச்சலுக்குலேருந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல தங்கமான, எல்லாருமே பழகிறது தான்.
ஆ
நம்ம வீட்டில் வந்து பால் ஸ்டோர் தானே வச்சுருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்து தாத்தா வந்து பால் ஸ்டோர் வச்சுருந்தாரு.
ஆ
கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி தான் வந்தது.
ம்
படிக்கிற காலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா டீ கடைக்கு பால்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு அந்த காசு வாங்கிட்டு தான் காலேஜ்லாம் போனேன்.
ம் ம்
எம்ஏ எம்ஃபில் பிஎட் வரைக்கும் படிச்சிருக்கேன் நான்.
ஆ சூப்பருங்கண்ணே. ஆ
படித்தாலும் டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருந்தேன்.
ம்
பட் எனக்கு வந்து ஒரு டூ தௌசண்ட் டுவெல் வரைக்கும் அதை தொடர்ந்துட்டு இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் இதை தாண்டி நம்மக்கிட்ட வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்றதால அதுலேருந்து வெளியில் வந்து விவசாயத்தை பற்றின ஒரு நிறைய தேடல்கள் இருந்தது.
ம் ம்
அந்த தேடல்களை தேடி வரும்பொழுது மாடுகளை பற்றி பக்கம் திரும்பணும்.
ம்
கொஞ்சம் கொஞ்சமாக மாடு, கோழி, இன்னும் கொஞ்சம் நாள்ல ஆடு எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு இன்டகிரேட்டட் ஃபார்மாக வைக்கணுன்றது ஒரு கனவாக இருக்குண்ணே.
ம் ம் சூப்பர்ண்ணே. அதை நம்ம சேனலில் பதிவிட்டுருவோம்.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே.
சரிங்க. அது விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
அண்ணா இது வந்து விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்லுதுண்ணே.
ஆ
விலையை வந்து முன்பின் அனுசரித்து கொடுத்துக்கலாண்ணே.
ஆ
மாட்டுக்கு எல்லா விதமான கேரண்டி உண்டுண்ணே. சுழி சுத்தமாக இருக்குண்ணே.
சரிங்க. ஆனால் இப்போது இது ஆடிக்கிட்டு இருக்குது. மேபி நான் இந்த மாட்டுக்கு வந்து புதுசாக தெரியல இல்லைங்களா? ஸோ அதனால் இது ஆடிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏற்கனவே உங்களை ஏற்கனவே பார்த்துருக்கோம் ஃபார்மில்.
ஆமாண்ணே. இல்லை ஆக்சுவலி என்னை பார்த்துருக்காங்க.
ஆ ஆ
இவங்க பார்த்துருந்தாலும் இவங்களும் என்கிட்ட வந்து ஒரு நாலு நாள் தானே ஆகுறாங்க.
ம் ம்
அந்த நாலு நாள் தான் ஆகிறதால என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த பதட்டமான சூழ்நிலை லேடிஸ் கிட்ட இருந்ததுனா கொஞ்சம் அந்த பதட்டமான சூழ்நிலை இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த இறப்பு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்காதுண்ணே.
ம் ம் ம்
அந்த தொல்லைலாம் இருக்காது. மாடு வந்து அந்த பதட்டம் மட்டும்தானே இருக்குது கொஞ்சம்.
சரிங்கண்ணே சரி
அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிடுண்ணே.
சரிங்க சரி. அடுத்ததுங்கண்ணே.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணாவது ஈத்து மாடுண்ணே.
ஆ ஆ ம்
பல் சேர்ந்துருக்காங்க, சுழி சுத்தமாக இருக்காங்க.
சரிங்கண்ணே.
கன்று போட வந்து பார்த்திங்கன்னா சென மாடு தான்.
ம்
கன்று போட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நாள் ஆகுண்ணே.
ம்
கறவை வந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் பார்க்க பக்கம் வரும்ண்ணே.
பதினஞ்சு லிட்டர் கறக்கலாம்.
மாடு ஆமாண்ணே.
ம் ம் ம்
மாடு ரொம்ப குணமான மாடு. காம்பு நல்ல ஒரு பூங்காமான மாடு தானே.
ஆஹா
உங்களுக்கு பார்த்தா தெரியும் மாடு நல்லா ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும்.
ம்
இவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து ஒரு ஒன் ஹவர் தானே ஆகுது.
ம் ம்
அண்ணன் வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தானே வந்தாங்க.
ஆஹா கொஞ்சம் ட டயர்டாக இருப்பாங்க வேறு.
ஆமாண்ணே, பக்கம் தானே, ஒரு நாற்பது கிலோமீட்டர் ட்ராவல் தான்.
ஆஹ ம்
இருந்தாலும் அடிக்கிற வெயிலில் அந்த ட்ராவலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இறப்பு இருக்க தான் செய்யும்.
ம் ம்
மற்றபடி நல்ல மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி தொட்டி எல்லாத்துக்குமே ஏற்ற மாடு தானே.
ம் ஆஹா இதோட விலை எவ்வளோங்கண்ணே?
ஆனால் இது வந்து அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்கிறேண்ணே.
ஆ
விலையை வந்து முன்பின் அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
ம் சரிங்க சரிங்க சரிங்க.
மாடு நல்ல குணமான மாடுண்ணே.
அடுத்தது அந்த க கருப்பு மாடை பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணே இது வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கோலில் காராம்பசுண்ணே.
சரிங்கண்ணே. ஓங்கோலில் காராம்பஸ்ஸு.
ஓங்கோலில் காராம்பசு ரொம்ப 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 ரேர் பேடுண்ணே.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, பூஜைக்கு இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே ஒரு ஏற்ற மாடு.
ம் ம்
இதுக்கு முன்னாடி வச்சுருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா கோயில் திருவிழா, கும்பாபிஷேகம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே இருந்த மாடுண்ணே இது.
ம் ஆஹா
எடுத்தது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தது.
ம்
ஆந்திராலலாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கீழே இல்லைன்றாங்க.
ஆஹா
காலையில் ஒரு கண்ணுக்குட்டி ஒன்று பார்த்தேன், அது கேட்டதுக்கு ஒரு லட்ச ரூபா போல் சொன்னாங்க.
ம்
இவங்க வந்து கன்று போட வந்து ஒரு ஒரு வாரம் டைம் பிடிப்பாங்க.
ம் ம்
போன கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு டு ஏழு லிட்டர் வந்தாங்கண்ணே.
ம் ம்
இந்த கண்ணுக்குமே அந்த மாதிரி வருவாங்க.
ம் ஆஹா ம்
நல்ல குணம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தொட்டிக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல மாடு.
பல்லு எத்தனைங்கண்ணே?
இப்போ வந்து பல்லு சேர்ந்துருக்காங்கண்ணே.
பல்லு சேர்ந்துருக்கு. கண்ணு போட்டால் ரெண்டாம் ஏற்றுங்களா?
பல்லு சேர்ந்து கன்று போட்டால் வந்து இது மூணாவது ஈத்துண்ணே.
கண்ணு போட்டால் மூணாம் ஏற்று.
கன்று போட்டால் மூணாவது ஈத்து.
ம் ம் ம்
மாடு நல்ல ஹியூஜான மாடுண்ணே. இதுக்கெல்லாம் விலைலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைட்லாம் வாங்குறவங்களுக்கும் விற்கிறவங்களுக்கும் உள்ளது தானே.
ம் ம் ம்
நல்ல மாடு, குணமான மாடு. உங்களில் நல்ல குணமாக கிடைக்கிறது கஷ்டம்ண்ணே.
ஆஹா
கைப்பிடிப்பில் இருந்தால் தான். ஏன்னா மேய்ச்சலில் இருக்கிற மாடு கொஞ்சம் பதட்டமாக இருக்கும்.
ம்
இது கையில் கோயில் திருவிழா அந்த மாதிரி போனதால் அந்த மாதிரி இருக்குண்ணே.
ம்
இதுக்கான விலையாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று நாற்பது சொல்கிறோம்.
ம்
ஏதாவது விலை வந்தால் முன்பின் வந்தால் அனுசரித்து கொடுத்துக்கலாண்ணே.
ம்.
இது சில பேருக்கு வந்து என்னடா இது ஒன்று நாற்பதுலாம் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நினைக்கலாம்.
ம்.
ஏன்னா நம்ம எடுத்ததே விலை கொடுத்து தானே எடுத்துருக்கோம். நல்ல ஹையான குவாலிட்டி தான் மாடு.
ஆஹா.
இதெல்லாம் வந்து ஒரு ஆயிரம் மாடு இருந்துச்சுன்னா ஓங்கோலில் ஒரு மாடு காராம்பஸாக வரும்ண்ணே.
ம்.
அதனால் கொஞ்சம் விலை அதிகமாக தானே இருக்கும்.
ஆஹா, சூப்பருங்க. சரிங்க சரிங்க. சுழியால் சுத்தம் இல்லைங்களாண்ணே?
சுழி எதுவுமே எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.
ம்.
யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், எது வேணால் பண்ணிக்கலாம். தண்ணி தொட்டிக்கு எல்லாத்துக்குமே நல்ல மாடுண்ணே.
சரிங்கண்ணே, சூப்பருங்க சூப்பருங்க. அடுத்ததுங்க?
ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலையீத்து நாலு பல் கிடாரிண்ணே.
சரிங்கண்ணே.
கன்று போட்டு மூணு நாள் ஆகுது.
ஆஹா, என்ன கன்று போட்டிருக்குண்ணே?
கன்று கிடாரி கன்று போட்டிருக்காங்க.
ம்.
இவங்க வந்து இப்போதைக்கு காலையில் ஒரு ஆறு லிட்டர் வராங்க.
ம்.
சாயங்காலத்தில் வந்து ஒரு நாலரை லிட்டர் போல் வராங்க.
ம்.
இவங்க வந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குண்ணே.
ம்.
ரொம்ப குணமான மாடு, வீட்டில் இருந்த மாடு.
ம்.
நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி பதட்டமான சூழ்நிலைலாம் இல்லை.
ஆஹா.
கை பழக்கத்தில் நல்லா பக்குவமாக வச்சுருந்துருக்காங்க.
ம்.
மாடு வெயில் எல்லாத்துக்குமே மழை நம்ம கிளைமேட் அடாப்ஷனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். ஆஹா.
இவங்க வந்து கிடாரி கன்று போட்டிருக்காங்க. தலையீத்து கிடாரி, பதினஞ்சு லிட்டர் பால் வரும்ண்ணே.
சரிங்க.
இவங்களோட விலையாக வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் சொல்கிறோம்.
ம்.
நேரில் வந்து பார்க்க சொல்லுங்கள்.
ம்.
பார்த்தா விலையை வந்து அனுசரித்து கொடுத்துக்கலான்னு.
சரிங்க சரிங்க. அடுத்ததுங்க?
அடுத்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப்ண்ணே.
ம்.
ரெண்டுமே சேர்த்தே சொல்கிறேன்.
ம்.
இவங்களும் ரெண்டாவது ஈத்து, இவங்களும் ரெண்டாவது ஈத்து.
ம். ம்.
இவங்க கன்று போட்டு ரெண்டு பேருமே ஒரே நாளில் தான் கன்று போட்டாங்க.
ஆஹா. அது எப்படி ரெண்டு பேருமே ஒரே நாளில் கண்டு போட்டிருக்காங்க, ரெண்டு பேருமே பார்க்கறது ஒரே மாதிரியா இருக்காங்க?
இந்த மேடம் ஒரே மாதிரியே இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தான் இருந்தாங்க.
அடேங்கப்பா. ஆ ஆ.
இவங்களும் இவங்களும் ஒரே வீட்டில் தான் இருந்தாங்க.
ஆ ஆ.
செட்டாக தான் கொடுத்தாங்க. இவங்க வந்து கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுதுண்ணே ரெண்டு பேருமே.
ம். ம்.
இவங்க வண்டியிலேருந்து வந்து இறங்கினோடனே போட்டாங்க.
ம்.
இவங்க வண்டியிலேருந்து வந்து நைட்டு போட்டாங்க.
ம். ம்.
இவங்க வந்து பால் வந்து இப்போதைக்கு ஒரு பத்து லிட்டர் இருக்காங்கண்ணே.
ஒரு நேரத்துங்களா ஒரு நாளைக்கு?
இல்லைண்ணே, ஒரு நாளைக்குண்ணே. ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் இருக்காங்க.
ஆ ஆ சரி. ம்.
ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை வரும்ண்ணே.
ஆஹா.
அதே மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு, சாயங்காலம் நாலு லிட்டர் இருக்காங்க.
ம்.
இவங்களும் ஒரு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவை வருவாங்க.
ம்.
மடி உள்மடிண்ணே. இப்போ இதில் கொஞ்சம் வெளியில் தெரியுது மாடு உள்மடி.
ஆஹா. ஆமாம். ம்.
மாடு நல்லா கறக்கும் குணம் எல்லாமே தண்ணி தொட்டிக்கு எல்லாத்துக்குமே நல்ல மாடு, மேய்ச்சலுக்கும் நல்லா இருக்குண்ணே.
ம். சரிங்கண்ணா. பல்லுங்கண்ணா ரெண்டு மாட்டுக்கும்?
ஆனால் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பல் சேர்ந்த மாடு தானே.
ம். ம். ரெண்டு சேர்ந்து எவ்வளோ சொல்கிறீங்க?
ஆனால் ரெண்டுமே ஜோடி மாடுகளாக விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா சொல்கிறேண்ணே.
ஆ.
முன்பின் அனுசரித்து கொடுத்துக்கலாம் மாடு.
ம். ம். தனித்தனியாக கொடுத்துக்கலாம்லே?
ரெண்டு பேருமே ஆமாம் தனித்தனியாகவே கொடுத்துக்கலாண்ணே.
ம். ம்.
அவங்க வந்து ஒரு ஐம்பத்தி அஞ்சு ரூபாய், இது வந்து ஐம்பத்தி மூணுண்ணே அந்த ரேஞ்ச் சொல்கிறேண்ணே.
ம். ம். சரி
கிட்ட வந்து பார்த்ததுக்கப்புறம் நம்ம விலையை அனுசரித்து கொடுத்துக்கலாண்ணே.
சரிங்க. அடுத்து இந்த இவங்கண்ணே?
இவங்கண்ணே இவங்க ஸ்பெஷல் பேபி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல குவாலிட்டி.
ம். ம்.
இவங்க உங்களை பார்த்தாலே தெரியும், ரொம்ப கை வளர்ப்பில்.
ஆஹா. ம். ம்.
இவங்க வந்து ஒரு பன்னெண்டு மாதத்து புள்ள தான்.
ம்.
ரொம்ப தங்கமான குணம்.
ம்.
ஓங்கல் கண்ணுட்டி, சுழி சுத்தமாக இருக்காங்க.
ம். ம்.
ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா, அவங்களோடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு மாதம் சின்ன பிள்ளை, எட்டு மாதம் தான் ஆகுது.
ஆமாண்ணே. ம்.
இவங்க வந்து அவ்வளோ குணம்ண்ணே.
ஆஹா, சூப்பருங்கண்ணே. ஆ.
இவங்க பால் குடிச்சிட்டு தான் இருந்தாங்க.
ஆஹா.
கஸ்டமர் ஒருத்தவங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ம் ம்
அதான் இவங்களோட விலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ஆரம்பிக்கும்.
ம்
அதுக்கு மேலே நாட்டு மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணே.
ம்
அதுக்கு மேலே எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி விலைவாசியில் நம்ம மாடு எடுத்து கொடுத்துருக்கோண்ணே.
ம்
நீங்கள் எந்த மாடு எடுத்தாலும் நாலு காம்பு கேரண்டி, பூ தெளிச்சுன்னா அதுக்கான இது நம்ம பொறுப்பு ஏற்றுக்கிறோண்ணே.
ம் ம் சரிங்கண்ணே.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கறவைக்கு நிற்கிறதுக்கான கேரண்டி.
ம்
நாட்டு மாடுகளில் மட்டும் சில மாடுங்களுக்கு காலை நினச்சி கடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும்.
ம் ம்
ஏன்னா வளர்ந்த விதம்னு இப்போ நம்மக்கிட்ட அது பக்குவமாக வச்சுருந்துருக்காங்க. இதை நம்ம கண்டினியூஸாக நம்ம அதை வந்து தக்க வச்சுக்க போகிறோம்.
ம்
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி நான் பண்ணிகிட்டு இருக்கேன், எவ்வளோ அழகாக வாழை தூக்கி எவ்வளோ அழகாக காமிக்கிறாங்க, என்னோட எவ்வளோ சேர்ந்துருக்காங்கன்றது தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஓங்கல் கண்ணுடைய ஒரு ஸ்பெஷல்ண்ணே. நீங்கள் வளர்த்துனீங்கன்னா நம்ம புள்ள மாதிரி கூடயே இருப்பாங்க, ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க.
ம் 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 ஆஹா சரிங்கண்ணே, சூப்பர்ண்ணே. உங்கள் உங்களோட கான்டாக்ட் நம்பர் ஒரு தடவை சொல்லிடுங்க.
ஆனால் six three eight double zero one two one five எயிட்னு.
சரிங்க. எந்த நேரத்தில் உங்களுக்கு தொடர்பு கொள்ளலாண்ணே?
ஆனால் காலையில் ஒரு ஒம்பது மணிலேருந்து சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் நம்மளை தொடர்பு கொள்ளலாண்ணே.
ம்
நம்ம ஃபார்முக்கு நேரடியாக நீங்கள் வந்து எப்போ வேணாலும் வரலாம்.
ம்
வருவதற்கு முன்னாடி ஒரு தொடர்பு வந்து எனக்கு தொடர்பு பண்ணிவிட்டு நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா நம்ம ஃபார்மை விசிட் பண்ணிவிட்டு நிறைய விஷயங்களும் பார்த்துட்டும் போகலாண்ணே.
ம் சரி.
எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இப்போ தான் எல்லாமே ஷெட்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோண்ணே.
ம் ஆமாம் ஆமாங்கண்ணே.
அண்ணன் பார்த்துருப்பீங்க, எல்லாமே இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம்
ரெடி பண்ணி ஃப்யூச்சரில் இன்னும் கொஞ்சம் நல்லா பெரிய லெவலில் பண்ணலான்ற ஒரு எண்ணத்தில் போயிட்டுருக்கோண்ணே.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இந்த பதிவில் போதுமான தகவல் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆ நன்றிண்ணே.
நன்றி.